ஹாய் கைஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன பண்ண போகிறோம்னா தக்காளி சாதம் தான் பண்ண போகிறோம். அதுக்கு அஞ்சு தக்காளி எடுத்து வச்சு வெட்டியிருக்கோம். தக்காளி சாதத்துக்கு தேவையான பொருள் வந்து நூற்றம்பது கிராம் பட்டாணி, பச்சை பட்டாணி, மூணு கேரட். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா மீல் மேக்கர், சோயாபீன் சொல்லலாம். வெந்நீரை வந்து சூடு பண்ணி வச்சுருக்கு. ஒரு மூணு பீன்ஸ் வெட்டி வச்சுருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஊற்றிருக்கு குக்கரில்.
மிளகாய்
எண்ணெய், உள்ளி போட்டிருக்கு, அன்னாச்சி பூ, மிளகா போட்டிருக்கு நாலனும். இஞ்சி பூ பூண்டு பேஸ்ட் நம்ம பண்ணி வச்சுருக்கோம். உள்ளி நல்லா வந்துட்டு தக்காளி போட போகிறோம். எப்போவுமே தக்காளி சாதம் பண்ணுறதுக்கு நாட்டு தக்காளி எடுத்துக்கிடுங்க. அப்போ தான் வந்து தக்கா தயிர் தக்காளி சாதம் நல்லாயிருக்கும். சோயாபீனில் உள்ள தண்ணியெல்லாம் வடித்து எடுத்தாச்சு. ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கிட்டோம்.
ஆ
மிளத்த பொடி ஒரு ஸ்பூன், இன்னொரு ஸ்பூன் போட்டுக்கிட்டோம். ரெண்டு ஸ்பூன் ஆச்சு மொத்தம்.
போதும்.
இப்போ நம்ம பீன்ஸ் போட்டாச்சு. கேரட் சேர்க்க போகிறோம், பட்டாணி சேர்க்க போகிறோம். எல்லாம் சேர்த்த அப்புறம் ஒரு தடவை கிண்டி விட்டுக்கிடலாம். நம்ம இப்போ ஒரு லிட்டர் தண்ணி ஊற்ற போகிறோம் முந்நூற்றம்பது கிராம் அரிசிக்கு. உப்பு சேர்த்துக்கிட்டோம். இப்போது
கழுவி துடைக்கணும்.
இதில் முந்நூற்றம்பது கிராம் அரிசி எடுத்துருக்கோம். இப்போ நல்லா கொதிச்சு வருது பாருங்கள். இந்த டைமில் நம்ம வந்து அரிசியை சேர்த்துக்கிடலாம். அரிசி சேர்த்துக்கிட்டோம் நம்ம இப்போது. இப்போ அரிசி நம்ம சேர்த்துக்கிட்டோம். இப்போ நம்ம வந்து குக்கரை மூடி வைக்க போகிறோம். கொஞ்சம் கொத்தமல்லி இலை சேர்த்துக்கிட்டோம். அவ்வளோதாங்க, தயிர் சாதம் ரெடி, தக்காளி சாதம் ரெடி.